பரிந்து பேசும் ஆண்டவர். ஒரு பட்டணத்தில் ஒரு உயர் அலுவலகத்தில் பணிபுரியும் ஒருவர் தனக்கு கொடுக்கப்பட்ட பணியில் சற்று மெத்தனமாக இருந்தபடியால் சில இழப்புகளை அந்த கம்பெனி சந்திக்கும் சூழ்நிலை ஏற்பட்டது. உயரதிகாரிகளின் கவனத்திற்கு பிரச்சனை கொண்டு செல்லப்பட்டதால் அந்த சகோதரருக்கு வேலை இழப்பு ஏற்படும் நிலை வந்தது. தான் தவறு செய்ததை நன்றாக உணர்ந்த அந்த சகோதரர் தேவ சமூகத்தில் கண்ணீர் விட்டு தவறை உணர்ந்து கதறி அழுதார். கர்த்தர் ஜெபத்தை கேட்டு அதே நிறுவனத்தில் பணிபுரியும் வேறொரு உயர் அதிகாரியின் மூலமாக சகோதரருக்கு பரிந்து பேசுகிற கிருபையை கட்டளையிட்டார். அது நிமித்தம் வேலை இழப்பிலிருந்து சகோதரர் பாதுகாக்கப்பட்டு கர்த்தருக்கு சாட்சியாக இன்றும் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் இந்த உலகத்தில் எப்படிப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம்? நம்முடைய வழிகள் தேவனுக்கு பிரியமானதாக இருக்கின்றதா? அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ? அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிற இருதயம் நம்முடைய இருதயமாய் காணப்படுகிறதோ? இருதயத்திலே சற்று யோசித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறாரே என்ற உணர்வோடு கூட அவருடைய சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமம் நாற்பத்தி நான்கு முப்பத்தி ரெண்டில் எழுதப்பட்டிருக்கிறது, இந்த இளையவனுக்காக உமது அடியான் ஆகிய நான் என் தகப்பனுக்கு உத்தரவாதி, நான் என்னாலும் உமக்கு முன்பாக குற்றவாளியாய் இருப்பேன். ஆதியாகமம் நாற்பத்தி நான்கு முப்பத்தி ரெண்டில் எழுதப்பட்டுள்ள வார்த்தையை உள்வாங்கினவர்களாய் அப்படியே நீங்களும் நான் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் பரிந்து பேசுகிறவர் என்பதை உணர்ந்து கொள்ளும்படியாய் ஆண்டவர் அழைக்கிறார். இந்த அதிகாரத்தில் நீங்களும் நானும் அதை பார்க்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது, யூதா பென்யமீனுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். தன் தகப்பனாகிய யாக்கோபிடம் தன் சகோதரனுக்கு உத்தரவாதம் கொடுத்து வந்ததாக வசனம் முப்பத்தி ரெண்டில் பார்க்கிறோமே. இந்த நாளிலும் கூட நமக்காக ஒருவர் பரிந்து பேசுகிறார். அவர் நம்முடைய பாவங்களுக்காக பரிந்து பேசுகிற மெய்யான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்பதை உணர்ந்தவர்களாய், பிதாவினிடத்திலே பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்தவர்களாய் அவருடைய கரத்திலே ஒவ்வொரு நாளும் அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய பாவங்களுக்காக நம்முடைய குற்றங்களுக்காக தேவனிடத்திலே பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறாரே என்பதை உணர்ந்தவர்களாய் இயேசுவின் அடிச்சுவடுகளிலே நடக்க நம்மை அர்ப்பணம் செய்வோமா?